ஜெயிலர் 2 ஷூட்டிங் வந்து கோவாவில் போயிட்டுருக்கு. நான் இந்த மந்த் எண்டோட கிட்டத்தட்ட ரஜினி சாரோட எபிசோட் முடியுது. டிசம்பரோட எல்லா போர்ஷன் முடிஞ்சு டப்பிங் முடியுது. ஜூன் 12 ரிலீஸ். இந்த சமயத்தில் தான் ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற ஒரு படம் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இது கிட்டத்தட்ட 2021 பிளானிங். இது கூலி என்ன மாதிரி ரிசல்ட் வந்ததுன்னு தெரியும். 509 கோடி ரூபா கலெக்ஷன் ஆச்சு. ஒரு மாஸ் அது ஹிட் ஆச்சு, பேராச்சுன்னா ரஜினி சாருங்கிற அந்த பேர் அவருடைய ஃபேஸ் வேல்யூக்கு மட்டும்தான்.
அப்போ வந்துட்டு லோகேஷ் தேர மாட்டான்னு ரஜினி முடிவு பண்ணிட்டாரோ?
அண்டர் ப்ரொடக்ஷன்லேயே முடிவு பண்ணிட்டாரு சார்.
ஓகே. ஆ ஆ
படம் பார்த்தோன்னே தெரியும், டப்பிங் பேசும்போது தெரிஞ்சிடும் சார் உங்களுக்கு. ரஜினியோட நண்பர்கள் எல்லாமே பேசும்போது மீண்டும் லோகேஷ்க்கு வாய்ப்பு வந்ததுன்னா அவாய்ட் பண்ணுங்கன்ட்டு ஒரே தகவல் தான். மணிரத்ன காம்போக்குள்ளே ரஜினி சார் போகிறதுக்கு விருப்பப்படலை, ஃப்ராங்காக தான்.
ம்
அப்போ தான் அடுத்த சாய்ஸ் சுந்தர்சி இருக்காங்க. சுந்தர்சி ரஜினி சார் ஒரு கதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அந்த கதையை கேட்டோன்னா பிரமாதம், நான் என்ன நினச்சேனோ அந்த கதையை அவர் ரஜினி சார் சொல்கிறாங்க. அப்போ இந்த படத்தில் யார் ப்ரொடியூசர்னா டக்குன்னு கமலை கூப்பிட்றாரு. கமல் வா, நீ ப்ரொடியூசர், நான் ஹீரோ, சுந்தர்சி டைரக்டர். லோகேஷ் பண்ண மிஸ்டேக்கை கண்டிப்பாக சுந்தர்சி பண்ண மாட்டார்.
சிறப்பு சிறப்பு.
ரஜினிக்காக ஒரு கதை ரெடி பண்ணி வச்சிருக்கார். அந்த கதை வேற மாதிரி இருக்கும். இங்கே புது ரஜினியை பழைய ரஜினி நீங்கள் பார்க்கலாம். கமல் பீக்கில் இருக்கிற ஒரு பீரியடு, அந்த ஹீரோயிசம் அழகு. அன்னைக்கு நான் கரடுமுடா ஒருத்தன் உள்ளே வர்றேன், கருப்பா முடி கலைஞ்சு. அன்னைக்கு கமல் வந்து என்னோட அன்பை செலுத்தினார். கமலோட காரில் என்னை கூட்டு போய் ட்ராப் பண்ணார். அந்த நட்பு எனக்கு இன்ன வரைக்கும் உயிரை கொடுக்குற நட்பு எனக்கு ரெண்டு பேருக்குமே இருக்குது. ரெண்டு பேருமே வெல்விஷர், மாற்றி மாற்றி பேசிக்குவாங்க.
Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், அதாவது இந்திய சினிமாவிலேயே வந்துட்டு ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு நாள், அதாவது இந்த ரஜினியும் கமலும் சேருவாங்களா சேர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம லோகேஷ்னு சொன்னோம், அப்புறம் நெல்சன் சொன்னோம், யார் யாரையும் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு சுந்தர் சின்னு இந்த குறுக்க அந்த கௌஷிக் வந்தாங்கிற மாதிரி சுந்தர் சிக்கு எப்படி சார் இந்த வாய்ப்பு அமைஞ்சது?
எஸ் சார்.
இந்த மேஜிக்கல் காம்போ எப்படி உருவாச்சு?
ஒரு சின்ன கரெக்ஷனு, ரஜினியும் கமலும் இணைந்து நடிக்கிற படம் கிடையாது இது.
ஆ ஆ
சுந்தர்சி டைரக்ஷனில் ரஜினியும் கமலும் இணைந்து நடிக்கிற படம் அது வேற.
ஆ
அது இயக்க போவது நெல்சன் ஒரு லைன் சொல்லியிருக்கார். அது 2027 ஜனவரி தான் ஸ்டார்ட் ஆகுது. அது வந்து 2027 தீபாவளி தான் ரிலீஸ் பிளான் பண்ணுறாங்க. அந்த ப்ராஜெக்ட் வேறு, இந்த ப்ராஜெக்ட் வேறு.
ஓ
ஸோ இப்போது ஜெயிலர் 2 ஷூட்டிங் வந்து கோவாவில் போயிட்டுருக்கு. நான் இந்த மந்த் எண்டோட கிட்டத்தட்ட ரஜினி சாரோட எபிசோட் முடியுது. டிசம்பரோட எல்லா போர்ஷன் முடிஞ்சு டப்பிங் முடியுது. பேக்கேஜை பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்ரவரிலாம் டோட்டல் ஷூட்டிங் முடிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையில் வந்து நெல்சன் இறங்குறார். ஜூன் 12 ரிலீஸ். பட் இந்த சமயத்தில் தான் ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற ஒரு படம் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இது கிட்டத்தட்ட 2021 பிளானிங். இது நேற்று பிளான் பண்ணல, இது விக்ரம் படத்துக்கு முன்னாடியே பிளான் பண்ண ஒரு விஷயம் இது.
அப்போது அதில் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கடனில் இருக்காங்க கமல், அப்படியே வர்றாங்க. தக் லைஃப்பில் நிறையா அவருக்கு லாஸ் ஆச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு 150-200 கோடி ரூபா வரைக்கும் லாஸ்ட்டில் நண்பர் ரஜினியோட கலை உலக அண்ணான்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நண்பர் வெல்விஷர் கடனில் கஷ்டப்படுறாரு போது இந்த தகவல் போகும்போது தான் ரஜினி சார் இப்போ வந்து கமல்ஹாசனை கைப்பிடிச்சி தூக்கி மேலே கொண்டு வர்றார். இது மேட்ரு. இப்போது அந்த படம் பண்ணுறது கன்ஃபார்ம், உலக அளவில் எதிர்பார்க்கக்கூடிய படம், ரஜினியும் கமலும் சேர்ந்து நடிக்கிற படம். அதுதான் ஃபஸ்ட்டு பிளான். அது ஒரு வருட கேப் உழுது. இப்போ அது ஜூன் வரைக்கும் நெல்சன் வர முடியலன்ட்டார். இந்த கதையை தான் ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய கதையை தான் கூலி சமயத்தில் பேசும்போது லோகேஷ் பண்ணுவாருன்னு ஒரு முடிவு செய்யப்பட்டது. ஏன்னா விக்ரம்க்கு ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் சீட்டு கொடுத்ததுனால கமல் லோகேஷ் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை, கமலுடைய பிக் ஃபேன் அவர். இப்போ கூலியை வந்து இவர் மேலே நம்பிக்கையின் பேரில் தான் ரஜினி சார் கதை கூட ஃபுல்லாக கேட்கல, சன் பிக்சர்ஸும் கேட்கல. ஓகே லோகேஷ் நீங்கள் நல்லா பண்ணுவீங்க, வேற ஒரு மாஸில் கொடுப்பீங்கன்னு நம்பிக்கையில் கொடுத்ததுனுடைய விளைவு கூலி என்ன மாதிரி ரிசல்ட் வந்ததுன்னு தெரியும். 509 கோடி ரூபா கலெக்ஷன் ஆச்சு, ஒரு மாஸ் அது ஹிட் ஆச்சு, பேராச்சுன்னா ரஜினி சாருங்கிற அந்த பேர் அவருடைய ஃபேஸ் வேல்யூக்கு மட்டும்தான். நீங்கள் கதை என்ன சொன்னீங்க? ரஜினி சார் கேட்ட கதையா அது இல்லையே.
இல்லையே.
எவ்வளோ ஓட்டைகள், லாஜிக் மிஸ்டேக். ரஜினி சார்ன்ற ஒரு பொக்கிஷத்தை கையில் கொடுத்தா அதில் தங்கத்தையும் வைரத்தையும் மாணிக்கத்தையும் நீங்கள் கொடுக்காம நீங்கள் பூரா காலி பண்ணிட்டீங்களே, எப்படி மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் உங்களுக்கு?
நிச்சயம்.
ஒரு படம் அண்டர் ப்ரொடக்ஷன் ஷூட்டிங்கில் ரஜினி சார் ஃபில்டர் பண்ணிடுவார், இந்த டேரக்டர் தேர்வார தர மாட்டார்னு. கூலியில் ஆடியோ லான்ச் என்ன சொன்னார்? இந்த படத்தினுடைய ஹீரோ லோகேஷ் இருந்தார். வாட்ச் பண்ணீங்களா?
ஆமா ஆமா
ஒன்றுமே இல்லை. என்னடா இது? ஸோ ரஜினி சாரை வச்சு நீங்கள் படம் பண்ணும்போது பிறந்த குழந்தை கூட பேசுங்க, ரஜினின்னு பேசுங்க, ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்க.
நிச்சயமா. அப்ப வந்துட்டு லோகேஷ் தேர மாட்டான்னு ரஜினி முடிவு பண்ணிட்டாரோ?
அண்டர் ப்ரொடக்ஷன்லேயே முடிவு பண்ணிட்டாரு சார்.
ஓகே. ஆ ஆ
படம் பார்த்தோன்னே தெரியும், டப்பிங் பேசும்போது தெரிஞ்சிடும் சார் உங்களுக்கு. அதனால தான் நீங்கள் ஜெயிலர் ஆடியோ லான்ச்சில் வந்து நெல்சனை பற்றி பேசுகிறது, படத்தை பற்றி பேசுகிற விஷயங்கள் வேறு. நீங்கள் அந்த ஆடியோ லான்ச் பாருங்கள், கூலி ஆடியோ லான்ச் பாருங்கள். இதில் ஹீரோ வந்து லோகேஷ் அப்படின்ட்டார் ஒரே வார்த்தையில். படத்தை பற்றி பெருசாக சொல்லவே இல்லை. காரணம், நீங்கள் வந்து கதை சரியில்லாமல் கொடுத்துட்டீங்க. ரஜினி சார் நம்பினார் உங்களை, நம்பிக்கையின் பேரில் கொடுத்தார், உள்ளுக்குள்ளே வராமல். நீங்கள் எப்படி கொடுத்துருக்கணும்? அதான் சொன்னேன் இல்லையா, பிறந்தாலும் கூட அம்மான்னு சொல்லுதோ இல்லையோ ரஜினி அப்படின்ட்டு கூட பேசும், சொல்ல முடியாது. அப்படி ஒரு ஃபேன் இருக்காங்க, 3 வயசுலேருந்து 80 வயசு வரை, 90 வயசு வரைக்கும். அப்படிப்பட்ட ஒருத்தரை வச்சுக்கிட்டு சூப்பர் ஸ்டாரை வச்சு இந்திய துறையிலும் சூப்பர் ஸ்டார் இன்றைக்கி அவர் ஒருத்தர் தான் இருக்கார். இந்த வயசில் யார் நடிக்கிற ஹீரோவா சொல்லுங்கள்? யாருமே கிடையாது. அமிதாப் பச்சன் ரிட்டையர் ஆகிட்டார் எல்லாமே. அப்படிப்பட்டவர் நீங்கள் வச்சு பண்ணும்போது ஏ சர்டிஃபிகேட் முதல் கொடுக்கலாமா? அது எவ்வளோ பெரிய தவறு அது. இப்போ இதெல்லாம் வரும்போது ரஜினியோட நண்பர்கள் எல்லாமே பேசும்போது மீண்டும் லோகேஷ்க்கு வாய்ப்பு வந்ததுன்னா அவாய்ட் பண்ணுங்கன்ட்டு ஒரே தகவல் தான். அண்டர் ப்ரொடக்ஷனில் ரஜினி கமல் சார் பண்ணக்கூடிய படத்தை லோகேஷ் இருக்கிற வாய்ப்புகள் நிறையா இருந்துச்சு. கூலி ஆஃப்டர் ரிலீஸ் டோட்டலாக வாஷ் அவுட். யார்? லோகேஷ் டோட்டல் ரிஜெக்ட் பண்ணார். பட் ஒரு லைன் சொல்லப்பட்டது, கமல்ஹாசனுக்கு ரஜினி சார் கேட்டார், பேசணும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார். அப்போ தான் நெல்சன் ஒரு லைன் சொல்கிறார் ஜெயிலர் 2ல அந்த கதை பிடிக்குது. அதை ஜெயிலர் 3 மாதிரி ஒரு ஸ்கிரிப்டில் நெல்சன் தான் டைரக்ட் பண்ணுறாரு, ரஜினி மட்டும்தான் ஹீரோ.
இந்த மேட் ரஜினி கமல் மேட்ரு வரும்போது ரஜினி சாருக்கு டக்குன்னு ஒரு யோசனை வந்து நெல்சன்ட்ட நாங்கள் 2 பேர் பண்ண போகிறோம் 46 வருடங்களுக்கு பிறகு ஒரு கதை ரெடி பண்ணி நெல்சன் சொல்லும் போது தான் அந்த சர்ப்ரைஸ் அவர் எதிர்பார்க்கல. ஏகப்பட்ட பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு பேர் நெல்சனுக்கு அந்த வாய்ப்பு ஒரு லைன் சொல்கிறாரு, பிடிக்க டெவலப் பண்ண சொல்லிட்டாங்க. அதற்கு ஜெயிலர் 2 ரிலீஸ் பண்ண பிறகு ஒரு 6 மாதம் காலம் எனக்கு எடுக்கும் சார். அப்போ 2027 பிஸி, அது வந்து கன்ஃபார்மாக நெல்சன் பண்ணுறாரு, அதை விட்டுருவோம். இப்போ அதுக்குள்ளே இன்னொரு டைரக்டர் வர்றது மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை. அட்லி ஒருத்தர் கதை ஆல்ரெடி ரஜினி சாருக்கு ஒரு கதை வச்சிருக்காரு.
ம்
ரஜினி சார்ட்ட எப்போக்குள்ள கதையை சொல்லணும்னு அட்லி வெயிட்டிங்கு. அல்லு அர்ஜுனா படம் முடிச்சுட்டு வந்தோன்னே வந்து ரஜினி சார் மீட் பண்ணுறதா ஒரு தகவல் வேறு போகுது,
சார், ஆனால் அந்த அல்லு அர்ஜுன் படமே எப்படியும் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆகும் இல்லையா சார்?
இழுக்கும். அதனால தான் இல்லை, அப்படி கதை இருக்குது, அவர் இதே எதிர்பார்க்கல.
ஆஹா, Okay okay.
ரஜினி கமல் சேர்ந்து மேட்ருக்குள்ளே வரல. நான் ரஜினி சாரை வச்சுட்டு ஒரு மேட்ரு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ரஜினி சார் கூப்பிட்டா நான் வந்து எப்போனாலும் பண்ணுவேன் அப்படின்னு வெயிட்டிங்கு. பட் நீங்கள் சொன்ன மாதிரி அல்லு அர்ஜுனா படம் கொஞ்சம் லாங் ப்ரொடக்ஷன் போகும், 4 ஹீரோயின், அது வேற ஒரு பேட்டர்னில் எடுக்கிறாரு, அது டைம் எடுக்கும், இந்த படத்தில் வர முடியாது. அதனால தான் நெல்சனை உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தார் ரஜினி சார். எப்படி வெயிட்டிங் சொல்ல வந்தேன். எஸ்.எஸ். ராஜமௌலி அவர்களே ரஜினி சாரை வச்சு பண்ணுறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். ரஜினி கேட்ட கதை என்கிட்ட கிடையாது, ஏன்னா என்னுடைய மேக்கிங் வந்து வேறு மாதிரி இருக்கும், நான் அதுக்குள்ளே ரஜினி சாரை யூஸ் பண்ண முடியாது. அவரு கேட்ட கதையே நான் ஒரு மாசாக நான் கிரியேட் பண்ணணும், அது எனக்கு டைம் இல்லை. அவர் ஒரு பக்கம் வெயிட்டிங், எல்லா பேருமே வெயிட்டிங்கில் இருக்காங்க. அப்போ இந்த ஜாப் நெல்சன் கிடச்சிருக்கு, அந்த ப்ராஜெக்ட் வேறு. இப்போது இந்த லாஸ்ட் அது நெக்ஸ்ட் இயர் 2026 ஃபுல்லாக ஃப்ரீயாக இருக்கா, அதற்குள்ளே ஒரு படம் பண்ணணும்னு பார்க்குறாரு. அப்போ அந்த படம் பண்ணி நீங்கள் 2027 பண்ணி பிஸ்னஸ் பண்ணி கமலுடைய லாஸ்லாம் அடைச்சி தூக்குறன்றது 1.5 வருஷம் டைம். ஒருத்தர் கஷ்டப்படும் போதே அவர் தூக்கி விடணும். ரஜினி சார் சொல்கிறதே அதான், ஒருத்தர் செய்யணும்னு நினச்சா அடுத்த செகண்டே செஞ்சிடணும், இல்லைன்னா மனசு மாறும் யாராக இருந்தாலுமே. அப்போ உடனே கமலுக்கு சேர்ந்து முடிவு பண்ணிட்டார். அந்த டைமில் தான் இந்த கேப் இருக்குது, இந்த கேப்பை ஃபுல் பண்ணுவோம். 2026 ஜனவரிலேருந்து ஜெயிலர் 2 ரிலீஸ் வரைக்குமே ஃப்ரீயாக இருக்கார் ரஜினி சார். அப்புறம் தான் நெல்சன் கதைக்குள்ளெல்லாம் உட்கார்றாரு. இப்போ ஃபுல்லாக அந்த கதைக்குள்ள ரஜினி சார் உட்கார்றாரு. இந்த 6 மாதம் டைம் இருக்கும்போது தான் ஆல்ரெடி ரஜினி சார் கேட்ட கதையை சுந்தரிசி வச்சிட்டு இருக்காரு. யார் நல்லா பண்ணுவா, ஜனரஞ்சமாக ஒரு சிம்பிள் ஸ்கிரிப்டை எடுத்துட்டு, நீங்கள் பிரம்மாண்டம் கிடையாது, ஆக்ஷன் கமர்ஷியலாக மசாலா கிடையாது, ஜாலியாக ஜனரஞ்சகமான ஒரு பொழுதுபோக்கு படம், வில்லேஜிலேருந்து சிட்டிலேருந்து மக்கள்கிட்ட போய் இந்த படம் ரீச் ஆகணும், ஹியூமராக இருக்கணும்னு முடிவு பண்ணும்போது தான் அவர் ஏற்ற ஒரு டைரக்டர் வந்து பழைய டைரக்டர் ராஜேஷ் சேகர் ஒருத்தர் இருந்தார்.
ம் ஆமாம், அந்த படிக்காதவன் படம்லாம் பண்ணிட்டு இருந்தாரு.
படிக்காதவன், தம்பிக்கு அந்த ஒரு தர்மதுரை, எல்லா படம் சூப்பர் டூப்பர் ஹிட் கொடுத்தார்.
ஆமாம் ஆமாம், சூப்பர் டூப்பர் ஹிட்.
ரஜினி சாரை அப்படியே முழுக்கள் வச்சிருப்பார் அவர். அவர் இல்லை இப்போ, இருந்தால் அந்த வாய்ப்பு அவருக்கு போயிருக்கும்.
ஆமாம், நிச்சயமா.
நல்ல மனிதர் ராஜேஷ் சேகர். நான் வந்து நிறைய நாள் நான் பத்திரிகை போது பயணிச்சிருக்கேன்.
ஆஹா.
பிரமாதமான டைரக்டர் பி வாசு, பக்கா கோல்டு பி வாசு அவர்கள்லாம், ஸோ கே.எஸ். ரவிக்குமார், இவர்களெல்லாம் வாய்ப்பு போகிறது மாதிரி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு முரட்டுக்காளை படையப்பா மாதிரி வேணும்னு விரும்பினாங்க படம். அப்போ தான் இவர் பார்க்கும்போது தான் இன்ற வரைக்குமே 35 வருடங்களாக இயக்குநராக இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு டைரக்டர்ஸ் தான். ஒன்று மணிரத்னம் ஒன்று, சுந்தர் சி ஒன்று. மணிரத்ன காம்போக்குள்ளே ரஜினி சார் போகிறதுக்கு விருப்பப்படலை, ஃப்ராங்காக தான்.
ம்
உண்மை அதுதான்.
ஆஹா.
அப்போ யாருக்கும் போது செகண்ட் சாய்ஸ் வந்து சுந்தர்சிக்குள்ளே போகுது. இதற்கு முன்னாடி தக் லைஃப் முன்னாடி போகணும்னா தளபதி பார்ட் 2 ரஜினியும் மணிரத்னம் ஒன்று சேருவாங்க, நிறைய பேசப்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கே தெரியும்.
ஆமாம், நிச்சயமா. ஆமாம்
பட் ரஜினி சார் யோசித்தாங்க, தக் லைஃப் பார்த்தோன்னே டோட்டலாக முடிவை மாற்றினார். இது வேலைக்காகாது, இன்றைக்கி ட்ரெண்டுக்கு படம் பண்ணணும் அப்படிங்கும்போது அவர் இல்லை. அப்போ தான் அடுத்த சாய்ஸ் வந்து சுந்தர்சி இருக்காங்க. சுந்தர்சி ரஜினி சார் ஒரு கதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அந்த கதையை கேட்டோன்னே பிரமாதம், நான் என்ன நினச்சேனோ அந்த கதையை அது அப்படின்னு ரஜினி சார் சொல்கிறாங்க. அப்போ இந்த படத்தில் யார் ப்ரொடியூசர்னா டக்குன்னு கமலை கூப்பிட்றாரு. கமல் வா, நீ ப்ரொடியூசர், நான் hero, Sundar C director. Rajini sir அந்த படம் பண்ணுறதுக்கு சுந்தர்சியோட நெருங்கிய ப்ரொடியூசர் 4-5 பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. ரஜினி சார் அவங்களுக்கு பிறகு பார்த்துக்கலாம், நான் கமலை இப்போ தூக்கணும், தூக்கி விடணும், இதுதான் மேட்ரு அப்படின்னு சொல்லி தான் கமல் இதில் வந்து ஒன்று ப்ரொடியூசர் மட்டும்தான். அவருடைய டாக்டர் பொண்ணு ஸ்ருதிஹாசன் உள்ளே வராங்க, இங்கே ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் உள்ளே வராங்க. அவங்க 2 பேர் தான் கோ ப்ரொடியூசராக இருந்து அந்த படத்தை கொண்டு போக போகிறாங்க. அவங்களும் உள்ளே வர்றாங்க. இதில் ரஜினி சார் மட்டும் சோலோ ஹீரோ, இது கமல் உள்ளே வரல. கமல் தயாரிப்பு, சுந்தர்சி டைரக்ஷன்.
சார். ஆனால் வந்துட்டு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுலேருந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக கமல் அண்ட் ரஜினி சேர்ந்து நடிக்க போகிறாங்க, சுந்தர்சி அவர்கள் இயக்க போறாருன்னு தான் பரவிட்டு இருக்கு. தப்பாக புரிஞ்சுட்டாங்களோ மக்கள்?
தப்பாக தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. கமல் தயாரிப்பு தான்,
ஓகே ஓகே. ஆ
கமல் தயாரிப்பில் ரஜினி சார் ஹீரோ, அது solo hero subject, Sundar C இயக்கத்தில் வருது. இது நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்கு வர்றதா ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மேபி வந்துடும். ஜூன் 12 ஜெயிலர் வந்தோன்னே அங்கிட்டு வந்து தீபாவளிக்கு வந்து இந்த படம் வர்றதுக்கான வாய்ப்பு 99% இருக்குது. ஒருவேளை, ஏன்னா தீபாவளிக்கு எந்த ஃபெஸ்டிவலுமே பெரிய ஸ்டார் படம் வர்றேன்ற மிகப்பெரிய ஆதங்கம் இருக்குது. அதனால் நெக்ஸ்ட் இயர் தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுற ஐடியா இருக்குது. ஒரு வேளை மிஸ் ஆனால் ஸோ ஜனவரி பொங்கலுக்கு வர்றது மாதிரி 2027 பொங்கலுக்கு வருது. அந்த பொங்கல்லேருந்து ரஜினியும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் ஆரம்பிக்குது. அந்த படம் ரிலீஸு அடுத்த படத்துக்கான பூஜையோடு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த ஒரு மேட்டரில் ஒன்று பேசப்பட்டுருக்கு. தீபாவளிக்கு வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா பொங்கலுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஷார்ட் பீரியட் ஃபிலிம், 6 மாதம் தான் ப்ரொடக்ஷன். ஸோ ரஜினி சார் சம்பளம்லாம் ஒன்றும் பேசவே கிடையாது. படம் தயாரிப்போம், படம் அவர்கிட்ட பிஸ்னஸில் பார்த்துக்கோன்ட்டாங்க. அதில் வர்றதில் இவர் ஒரு ஷேர் எடுப்பாங்க, கண்டிப்பாக அவர் ஒரு ஷேர் எடுத்துக்குவாங்க கமல். ஸோ அதில் வந்து மீண்டு வருவார், கமல் மீண்டு வருவார். நண்பனுக்காக கலை உலக அண்ணன் கமலஹாசனுக்காக ரஜினி செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவி செய்ய நினைக்கும் போதே செஞ்சிடணும். அதை ரஜினி சார் செய்கிறாரு.
நிச்சயமா சார். சார், ஆனால் இப்போ இந்த செய்யற உதவின்னு ஒன்று இருக்குல்ல, பாலச்சந்திர அவர்களுக்கும் ரஜினி தான் செஞ்சாரு, கமல் அவர்களுக்கும் ரஜினி தான் செய்கிறாருங்கிற இந்த ஒரு நிலை இருக்குல்ல, இத்தனை ஆண்டு காலமாக ஒரு மனிதர் உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிற இந்த ஒரு உயரம் இருக்கு இல்லையா, இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது மனசு தான் சார். இந்த உயர்ந்த உள்ளத்தை பார்க்குறேன். நீ சொன்ன மாதிரி கேபி அவர்கள் ஃபஸ்ட்டு படம் அவர் வந்து கவிதாலய ஆரம்பிக்கும் போது ரஜினி சார் ஹீரோ, ஏன் கமல்ஹாசன் வச்சு அவர் பண்ணல? பண்ணியிருக்கலாம் இல்லையா?
நிச்சயமா.
ஏன் ரஜினி சார் கூப்பிட்றாங்க? ரஜினி நான் ஃபஸ்ட்டு பேனர் ஆரம்பிக்க போகிறேன், அதில் நீ தான் ஹீரோ, என்ன சொல்கிற? என்ன சார் கேள்வி கேட்குறீங்க, நீங்கள் ஊன்னு சொல்லுங்கள் பண்ணித்தரேன்னாரு. நேராக விசுவை கூப்பிட்டாரு. இப்போ ரஜினி ஹீரோ படம் பண்ண போகிறேன் ரெடி பண்ண, விசு கதையை ரெடி பண்ணிட்டாரு. எஸ்பிஎம் கூப்பிட்டாங்க, நீ ரஜினி வச்சு நீ தான் டைரக்ட் பண்ண, இது கேபி தான் பண்ண போகிறேன்னு நினச்சிட்டு இருந்தாங்க அந்த படத்தை.
ம்
நல்லா கவனிங்க, கேபி டைரக்ஷனில் அவருடைய பேனரில் ரஜினி ஹீரோன்னு நடிச்சிட்டு இருந்தாங்க.
உண்மை உண்மை.
அங்கே தான் வந்து கேபி வந்து செக்கை வச்சார். ரஜினி உன்னை இயக்கிறதுக்கு இப்போ என்னால் முடியாது, என் ஸ்டைல் வேறு உன் ஸ்டைல் வேறு, என் ஸ்டைலுக்குள்ளே நான் உன்னை பண்ணிட்டேன் கொண்டு போயிட்டேன், உன் ஸ்டைலுக்குள்ளே நான் வர முடியாது. அதுக்கு ஒரே ஆள் எஸ்பி முத்துராமன் கூப்பிடுனார். ரஜினி சாரே சார் நீங்கள் பண்ணுங்க சார்னு சொன்னார். எஸ்பி கூட அடுத்த படம் பண்ணிக்கணும், இந்த படம் நல்லா வரணும், டபுள் கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸ் ஆகணும்னா எஸ்பிஎம் தான் அவனை கரெக்டாக யூஸ் பண்ணாருன்னு எஸ்பிஎம் கூப்பிட்டாங்க. கதை வசனம் மிஸ்ஸு பண்ணார். கேபியோடைய ஃபஸ்ட்டு பேனரு, அந்த ஹெல்ப் ரஜினி சார் பண்ணார். படம் நெற்றிருக்கேன் எந்த அளவுக்கு ஹிட்டுன்னு உங்களுக்கு தெரியும். டபுள் ரோல்
நிச்சயமா சார். இன்றையளவும் வந்துட்டு அதனுடைய ஷார்ட்ஸ் எங்கேயாவது ஒருத்தர் போட்டுட்டு சார் என்ன மாதிரி மனுஷன் ப்ளே பண்ணியிருக்காரு, அதுவும் இந்த பிளே பாய் கேரக்டரை இன்னும் வச்சுக்கிட்டு விளையாடி இருக்குது.
எஸ் விளையாடி இருப்பார் உங்களுக்கு.
உண்மை
சக்கரவர்த்தி கேரக்டரில் பையன் கேரக்டர் சந்தோஷ், சாஃப்டான கேரக்டர், அந்த காதலியே தொட்டு கூட லவ் பண்ண மாட்டாத ஒரு கேரக்டர் பையன் கேரக்டர். அப்பா நேர் ஆப்போசிட், எல்லா பொருளும் ஜாலியாக இருக்கும். ஒரு பிளே பாய், ஒரு டைலாக்
உண்மைதான் உண்மைதான். அதாவது டிஆரையும் சிம்புவை வச்சு கற்பனை பண்ணி எடுத்த மாதிரி.
ஏற எடுத்த மாதிரி இருக்கும். அதில் ஒரு டைலாக் ஒன்று, ஒரு விஷயம் டைலாக்கு. புள்ள சந்தோஷ் வந்து அப்பா கிட்ட கேட்குற கேள்வி கேட்பார், நீங்கள் பண்ணுற ரூட் சரியில்லைப்பா, ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. ரஜினி அதுவும் ரஜினி, ரெண்டு ரஜினி.
ம்
அப்போ அப்பா ரஜினி புள்ள ரஜினி பேசுவார். டேய் சந்தோஷ், பொடி பீடி குடி லேடி இதாண்டா உங்கள் டேடி, இஷ்டம் இருந்தால் இருந்தால் வெளில போடா அப்படிம்பாரு. தியேட்டரே தெரிக்கும், பண்ணால் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ கேபிக்கு அந்த படம் கொடுத்து பண்ணார். அப்படியே நீங்கள் எடுத்துங்க சிவாஜி சாருக்கு, ஸோ சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலில் இருக்காங்க.
சந்திரமுகி.
சிக்கல்லேருந்து மீண்டு வந்தார். சம்பளம்லாம் வாங்கலை. இது என்னோட குடும்பம், ஐயா என்னோட அப்பா மாதிரி, அந்த குடும்பத்தில் நான் மூத்த பையன் அப்படின்னு ரஜினி சார் சொன்னார். இன்ன வரைக்கும் பிரபு என்னோட அண்ணன் உயிரோடுவார், கூட பிறக்காத ஒரு அண்ணன் ரஜினி சார் பிரபு. அதில் சந்திரமுகி எடுத்தார், தூக்கி விட்டார். எத்தனை படங்கள் வரிசையாக சொல்ல, அருணாச்சலம் தன்னோட கூட இருந்த அத்தனை பேருக்குமே வந்து அந்த படத்தை லாபம் பிரித்து பல லட்சங்களை கொடுத்தாரு. உதவிகள் இன்ன வரைக்குமே நிறையா பண்ணிட்டு இருக்காரு. லிஸ்ட்டை அடுக்கிக்கிட்டே நீங்கள் போகலாம், சரியா?
நிச்சயமா
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போது தன்னுடைய ஃபஸ்ட்டு படம் ரஜினி சார் என்ன இன்னமும் மைண்ட் செட் பண்ணுறாருன்னா, கமல் பீக்கில் இருக்கிற ஒரு பீரியடு, அந்த ஹீரோயிசம் அழகு. அன்னைக்கு நான் கரடுமுடா ஒருத்தன் உள்ளே வர்றேன், கருப்பாக முடி கலைஞ்சி, அன்னைக்கு கமல் வந்து என்னோட அன்பை செலுத்தினார். கமலோட காரில் என்னை கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ணார். அந்த நட்பு எனக்கு இன்ன வரைக்கும் உயிரை கொடுக்குற நட்பு எனக்கு ரெண்டு பேருக்குமே இருக்குது. ரெண்டு பேருமே வெல்விஷர், மாற்றி மாற்றி பேசிக்குவாங்க. ஃபஸ்ட்டு படம் கமலோட என்ட்ரி சபூர்வாங்க. இந்த படம் கூட கடைசி படம்னு பேசப்பட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. ரஜினி சாரும் கமலும் சேர்ந்து பண்ணக்கூடிய படம் ஆரம்பத்தில் ஒன்றா வந்தோம், ஸோ இறுதி படம் இதாக இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. பட் இருக்கிற வாய்ப்புகள் கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரேன் நான்.
நிச்சயமா.
அதனால் இந்த படம் வந்து சுந்தர் சி டைரக்ஷனில் ரஜினி சார் கமல்ஹாசனுடைய அன்பு நட்புக்கு அந்த தூக்கி விட்டு பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதவி, நண்பனுக்கு செய்யக்கூடிய உதவியாக தான் நான் பார்க்குறேன் சார்.
நிச்சயமா நிச்சயம் சார். ஆனால் குறிப்பாக ரஜினி சார் அவர்கள் மேலே ஒரு அது விமர்சனமாக கூட வைக்கப்படும், ஓடுற குதிரையில தான் ஒரு பந்தயம் கட்டுவாருங்கிறது அவர் மேலே வைக்கக்கூடிய விமர்சனம்னு வைங்களேன். ஒரு லோகேஷாக இருக்கட்டும், நெல்சனாக இருக்கட்டும், இப்போ அடுத்து வந்துட்டு பிரதீப் ரங்கநாத் கூட படம் பண்ணுவார். ஆனால் பழைய ஆட்களோட படம் பண்ண மாட்டாருன்னு தான் இருந்தது. எப்படி வந்துட்டு சுந்தர்சி அவர்கள் வந்து டக்குன்னு ஓகே நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் எப்படி வந்தது? ஏன்னா ரொம்ப சின்ன வயசுலேயே, அதாவது ரஜினியினுடைய படங்களையே இயக்குன இயக்குநர்கள் ரொம்ப சின்ன வயசு வந்து சுந்தர்சிக்கு அருணாச்சலம் பண்ணும்போது மீண்டும் அவரை நம்பி வந்துட்டு வாங்க நம்ம ஒரு பெரிய ஸ்டார்ட் அப்ல ஒரு படம் பண்ணுவோம்னு சொல்ற அந்த ஒரு மொமெண்ட் எப்படி சார் கிரியேட் ஆச்சு?
ஆமாம் சார், வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற குதிரை சார் சுந்தர்சி. அதாங்க 35 வருடம் மேலாக இன்னும் ஓடிக்கிட்டு இருக்காரு. அரண்மனை 1 2 3 4 வரைக்கும் எடுத்திருக்காரு. உங்களுக்கு எல்லாமே ஹிட்டு. லாஸ்ட்டாக 12 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பண்ண படம் விஷால் வச்சு பண்ணது இப்போ ரிலீஸ் ஆகி மதகஜ ராஜா வந்து 50 கோடி மேலே கலெக்ஷன். உங்களுக்கு என்டர்டைன்மெண்ட், மக்கள் என்ன விரும்புவாங்களோ அந்த படத்தை கொடுக்குறது கெப்பாசிட்டி நீ சுந்தரசிட்ட இருக்குது. ரஜினி சார் என்ன எதிர்பார்த்தாரோ அந்த கதையை வச்சுட்டு இருக்காரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அது முக்கியம். அருணாச்சலம் படத்துக்கு கூட ஃபர்ஸ்ட் டைரக்டர் யார் தெரியுமா?
ம் ஓகே.
பி வாசு. பி வாசு வச்சு தான் ஃபிக்ஸ் பண்ணாங்க. எல்லாம் போய்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தான் சுந்தர்சி உள்ளே வர்றார். சுந்தர்சிக்கு பெரிய பிரேக் தேவைப்படுது. இப்போ நண்பர்களுக்கு உதவி பண்ணது மாதிரி நீ சுந்தர்சிக்கு மிகப்பெரிய உதவி தான் ரஜினி சார் பண்ணியிருக்காரு.
நிச்சயமா
பி வாசு கூப்பிட்டு அடுத்த படம் ஒன்றா பண்ணுவோம் வாசு. ஏன்னா வாசுவுடைய ஃபஸ்ட்டு படம் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து ஸ்ரீதர் சார்ட்ட ஒர்க் பண்ணும்போது எலுமிச்சோடையில் ரஜினி கமல் சேர்ந்து பண்ணது. அப்போ உதவி இயக்குனர் பி வாசு. நான் வரும்போது உங்களை வச்சு தான் சார் நான் வந்து ஃபஸ்ட்டு படம் பண்ணணும்னு சொல்லி சொன்ன ரஜினி சார் சொன்னார். பட் அதுக்கப்புறம் பன்னீர் புஷ்பங்கள்லாம் சந்தான பாரதியில் பண்ணாங்க வச்சுங்களேன். அதற்கு பிறகு பண்ணும்போது தான் அந்த ரஜினி சாரை வச்சு பணக்காரன் நினைக்கிறேன் பண்ணாங்க. ஒரு 3 5 6 படம் பண்ணாங்க. மன்னன் சந்திரமுகி வரைக்கும் சூப்பர் டூப்பர் ஹிட். ஆனால் அந்த படம் கூட பார்த்தீங்கன்னா சுந்தரிசிக்காக ரஜினி சார் பண்ண மிகப்பெரிய உதவி, படம் சூப்பர் ஹிட் கொடுத்தார். இப்போவும் ஓடுற குதிரை ரஜினி சார் வேகமாக ஓடிட்டு இருக்கிற குதிரை, ரெண்டு குதிரை ஒன்று சேர்ந்த என்ன உங்களுக்கு தெரிக்கும்.
நிச்சயமா.
அதனால் கண்டிப்பாக அந்த காம்பினேஷன் பக்காவாக இருக்கும் சார்.
சிறப்பு சார். சார் ஆனால் நிறைய பேர் வந்துட்டு ஒரு விதத்தில் சந்தேகப்படுறதுன்னா அரண்மனை பிரான்ச்சைஸ்குள்ள தலைவரை கொண்டு வர போகிறாங்க, ரஜினி சார் வச்சு ஒரு பேய் படம் தான் எடுக்க போறாருன்ற இந்த ஒரு இது இருக்கு. ஏன்னா ரஜினி சார் வந்துட்டு இப்போ சந்திரமுகி மாதிரியான ஒரு படங்கள், அதாவது வந்துட்டு ஒரு பேய் ஒரு ஹாரருக்கு ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் உள்ள படங்கள்ல நடிக்கக்கூடிய மனிதர் தான். ஸோ ஒரு விதத்தில் சொல்லும்போது சாத்தியமாகவும் இருக்குமேன்ற அந்த ஒரு எண்ணமும் இருக்குல்ல.
இல்லை சார், ரஜினிக்கா வேற ஒரு கதையை ரெடி பண்ணுறது எனக்கு வந்த தகவல் சார். அரண்மனை 5ம் கிடையாது, 6ம் கிடையாது, 7ம் கிடையாது சார். அந்த பேட்டர்னுக்குள்ளே சுந்தர்சி போக மாட்டார். நீங்கள் அதனுடைய கண்டென்ட்டே பார்த்தீங்கன்னா வேற ஒரு பார்டர். அந்த மிஸ்டேக் லோகேஷ் பண்ண மிஸ்டேக்கை கண்டிப்பாக சுந்தர்சி பண்ண மாட்டார்.
சிறப்பு சிறப்பு.
ரஜினிக்காக ஒரு கதை ரெடி பண்ணி வச்சிருக்கார். அந்த கதை வேற மாதிரி இருக்கும். இங்கே புது ரஜினியை பழைய ரஜினியை நீங்கள் பார்க்கலாம். ராஜேஸ்வர் படம் சொன்னோம் இல்லையா, தம்பிக்கு எந்த ஊர் படிக்காதெல்லாம் சொன்னோம் இல்லையா, அந்த ஒரு பேட்டர்ன் ரஜினிகாந்தை நீங்கள் இதில் பார்க்கலாம்.
நிச்சயமா.
பக்கா பக்கா ஒரு என்டர்டைன்மெண்ட், ஒரு ஜனரஞ்சமான ஒரு படமாக உருவாகும்.
ஆனால் அந்த சங்கமித்ரான ஒரு படம் வந்து சுந்தர்சி அவர்கள் தேனாண்டாள் ஃபிலிம்ஸ்க்காக பண்ணுறதா இருந்தது. அவர் அதனுடைய கனவு படம். அந்த கனவு படம் அல்ல அந்த கதை அந்த அந்த வரலாற்று சம்பவம் எங்கேயாவது ரஜினி அவர்களுடைய படத்துல லிங்க் ஆகுதா?
இல்லை, இது வரைக்கும் ஆகலை. நீங்கள் சொன்னது மாதிரி மிகப்பெரிய ஒரு ட்ரீம் படம் சங்கமித்ராங்கிறது. அது வேண்டிய வேலையெல்லாம் கூட ஆரம்பித்தாங்க. அப்போ சில பட்ஜெட்டு கொஞ்சம் பெரிய லெவலில் போகிறதுனால அதை கொஞ்சம் ஸ்டாப் பண்ணாங்க. சரியான சந்தர்ப்பம் அமையலை. சங்கமித்ராக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இதில் இருக்கான்னு நான் நினைக்கிறேன். நான் அன்றைக்கு இருந்த காலம் வேறு, இன்றைக்கு இருக்கிற ஒரு காலம் வேறு.
ம். Okay okay.
Rajini இன்னைக்கு எத்தனோம்னா ஒரு ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போகணுன்னு தான் விரும்புகிறார். ரொம்ப ஹியூமர் சென்ஸாக ஒரு ஃபேமிலிக்குள்ளே ஒரு வில்லேஜ் மேட்டருக்குள்ளே போகணுன்னு விரும்புகிறார். அதனுடைய நோக்கம் தான் சுந்தரிசி வர்றது. அதனால் சங்கமித்ரானுடைய அவருடைய மிகப்பெரிய ஒரு ட்ரீம் ப்ராஜெக்ட்டு, அரண்மனையும் அவர் ட்ரீம் ப்ராஜெக்ட் தான். இது ரெண்டுக்குள்ளே வந்து ரஜினி சாரை வச்சு சுந்தரிசி பண்ண மாட்டார்னு நான் நினைக்கிறேன். நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு என்டர்டைன்மெண்ட் படமாக தான் இது இருக்கும்.
சிறப்பு சார், சிறப்பு சார். ரொம்ப நன்றி சார் நேரம் தகவல்.
நன்றி சார்.